தமிழ் திரையுலகில் பழம்பெரும் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள உடல்நலக்குறைவு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமிழ் திரையுலகில் கிட்டத்தட்ட புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் தான் ரஜினிகாந்த் அவர்கள். சுமார் இருநூறு கோடி வரை சம்பளம் வாங்கக்கூடிய தற்பொழுது முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய ரஜினி அவர்கள் குடும்பத்தில் நிம்மதி இல்லை என்பதை தெரிவிக்க முடியாமல் மனதிலேயே வைத்து தொடர்ச்சியாக திரைப்படங்களில் நடித்து வருகிறார். வீட்டில் அவர் ஓய்வெடுக்க முடியாமல் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சொல்லப்போனால் தனது மகள்களால் தான் நிம்மதி இல்லை என்பதை தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. ஐஸ்வர்யா அவர்களது திருமணம் கிட்டத்தட்ட விவாகரத்திற்கு பிறகு கர்நாடகாவைச் சேர்ந்த தொழிலதிபரை காதலிப்பதாகவும் அவரை திருமணம் செய்து கொள்வதாகவும் தந்தையிடமும் தாயிடமும் ஐஸ்வர்யா அவர்கள் தெரிவித்தார். இரண்டு மகன்கள் தோளுக்கு மீது வளர்ந்து விட்டார்கள். அவர்களுக்கே திருமணம் ஆகக்கூடிய வயது வந்துவிட்டது. ஆனாலும் அவர்களிடம் எந்த ஒரு அனுமதியும் கேட்காமல் உன்னுடைய சுயநலத்திற்காக திருமணம் செய்து கொள்வது சரி கிடையாது. உன்னுடைய எதிர்காலம் என்பது அனைவரது சுதந்திரத்தையும் பறிக்காமல் இருக்க வேண்டும். தனுஷ் அவர்களை பொறுத்தளவிற்கு இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். எனது வாழ்க்கை எனது இரு மகன்களுக்காக எப்பொழுதுமே இருக்கும் என்பதை அறிவித்திருந்தார். இப்பேற்பட்ட ஒரு சூழலில் ரஜினிகாந்த் அவர்கள் எவ்வளவோ கூறியும் கூட தான் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக மகள் தெரிவித்ததும் இதை ரஜினிகாந்த் அவர்கள் மறுத்ததும் தற்பொழுது வீட்டில் நிம்மதி இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் ரஜினிகாந்த் அவர்களது குடும்பத்தில் தொடர்ச்சியான சண்டைகளும் பிரச்சனைகளும் அதிகமாக இருந்ததன் காரணமாக ஒரு கட்டத்திற்கு மீறி ரஜினிகாந்தின் மகள் திருமணத்தை நடத்தினால் உங்களது தலைமையில் அனைவரது ஆதரவுடன் நடத்துவோம், இல்லை என்றால் திருப்பதியில் ரகசியமாக திருமணத்தை நாங்கள் நடத்தி கொள்வோம் என்பதை ரஜினிகாந்தின் மகள் தெரிவித்தது அதிர்ச்சியில் கீழே விழுந்துள்ளார். இதனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யார் மீது தவறு இருக்கிறது என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.